இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா மீன் குழம்பு எப்படி சுவையாக செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வர கட்டத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை அதை போட்டு 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வதங்கிடும். அதை கூட 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா பச்சை வாடை போகிற அளவு வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். புளி கரைச்சி வச்சுருந்தா கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டு இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வரணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இது கூட பாருங்கள், எண்ணெய் எந்த அளவு படிஞ்சிருக்கு பாருங்கள் மேலே. இதை அளவு கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் மீன் அலசி வச்ச மீன் அது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் எந்த அளவு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு கொதித்து வந்தால் தான் மீன் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதே பெரிய நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இது உங்கள்.